ஓம் நமோ பிரம்மண்ய தேவாய கோபிராமண ஹிதாய ச ஜெகத்ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நம. ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிப பந்தனான் மிருத்யோர் முக்ஷி யமாமிருதாது. நாளை செவ்வாய்க்கிழமை, அதாவது பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேய்பிறை செவ்வாய்க்கிழமை மிக மிக அற்புதமான நல்ல நாள். செவ்வாய்க்கிழமையும் சஷ்டியும் வருகிறது. இப்படி மருத்துவத்துக்கு ஏற்ற நல்ல நாள். இந்த காலத்திலே மருத்துவம் என்பது எல்லோருக்கும் ஒரு பொதுவான அவசியமான ஒன்றாக இருக்கிறது. ஆனால் அந்த மருத்துவ தேவதைகளை வழிபட்டு நாம் தேவையான மருத்துவ உதவிகளை, வைத்தியத்தை ஆரம்பிக்கும் பொழுது அந்த தேவதைகள் நமக்கு பல லட்சம் கோடி அளவுக்கு ஆசி புரிவார், அருள் புரிவார்கள். இதை நினைவில் வைத்துக்கொண்டு மணி மந்திர ஔஷதம் என்று சொல்ற ஔஷத தேவதைகள் இவைகளை வழிபடுவதனால் நமக்கு கிடைக்கின்ற பலனை அவரவர்கள் மன சொல்லி காட்டுவார்கள், அவரவர்களே தெரிந்து கொள்வார்கள். இது உதாரணத்துக்காக நம்ம எடுத்துக் கொடுக்கிறோம். நாம் கொடுக்கின்ற அத்தனையும் இது கற்பனை வளம் அல்ல. வாத்தியார் கொடுத்த பெரும் தொகுப்பில் ஒரு சிறு துளிதான். இப்படி துவாரபாலக மூர்த்திகளாக நாளைக்கு மூலமூர்த்திகள் கருவறைக்கு முன்பே இருக்கும் துவாரபாலருக்கு பதிலாக பிள்ளையாரும் ஸ்ரீ முருகனும் இருபுறமும் அமைந்தருளும் ஆலயங்கள், கோவில்கள் மிக மிக குறைவு. இப்படிப்பட்ட இந்த ஆலயங்களில் மூலஸ்தான கருவறை வளாகத்திலே திருக்கைலாய சிவசக் சிவகிருத்த கிருத்திய சக்திகள் சிவகிருத்திய சக்திகள் மிக மிக இந்த கிருத்தியம் என்கின்றால் அதற்கு பல கோடி அர்த்தங்கள் இருக்கின்றது, அபரிமிதமாக பொழிகின்றது. இப்படி துவாரசக்தி நாட்களிலே துவாரமூர்த்திகளாக பிள்ளையாரப்பனும் முருகனும் அருளும் ஆலயங்களில் முதலிலே இந்த மூர்த்திகளுக்கு முறையான அபிஷேக ஆராதனைகள் செய்த பிறகு மூலவரை தரிசித்தால் பலன்கள் பல லட்சம் கோடி. நாம் அதிர்ஷ்டம் யோகம் என்று சிலவற்றை சொல்கிறோம், ராஜயோகம், கஜகேசரி யோகம், இப்படியெல்லாம் சொல்றோம், நீச்சபங்க ராஜயோகம். ஆனால் யோகத்திலே பல லட்சம் கோடி யோகம் இருக்கின்றது. ஒரு யோகம் ரெண்டு யோகம் சொல்ல முடியாது. ஜாதகத்தை துல்லியமாக கணித்து சொல்வதற்கு ஒரு குருவினுடைய அருட்பார்வையிலே சுத்தி வரும்போது அவருடைய கணக்கிலே ஒவ்வொரு வினாடியும் வருஷமாக மாற்றி விடுவார்கள். இருபத்தி ஐந்து வருடம் பயிற்சி பெறும் பொழுது அந்த தெய்வீக சக்தியுடன் அந்த வித்தைகள் நிரந்தரமாக ஒருவருடைய, அதாவது சீடருடைய உடம்பிலே, எண்ணத்திலே, சிந்தனையிலே சொல்லுமே, ஒரு மயிர்கால்னு சொல்லுமே, அதை விட அதிரகசியமான அற்புதமான பலன்கள், கைரேகை, பார்வைகள், சொல்லும் வார்த்தைகள், செல் செய்யும் செயல்கள், இதெல்லாம் போய் நிற்கும். நம்ம சொல்லுவோமே, ஒரு வார்த்தை சொன்னார் சார், அந்த தேங்காயை போய் பிள்ளையாருக்கு உட, அப்போ அவர் எத்தனை தடவை அந்த தேங்காயை பிள்ளையாருக்கு உடைத்து அதனுடைய பலன்களை பொக்கிஷமாக வைத்திருந்தால் ஒரு தேங்காயை நீங்கள் உடைங்க என்று சொல்லியிருப்பார். அப்படி சேர்த்து வைக்கின்ற புண்ணியத்தில் ஒரு துளியை எடுத்து கொடுக்கும்போது யார் ஒருத்தர் அதை கேட்டு செய்கின்றார்களோ அவர்களுக்கு அந்த புண்ணியம் பல மடங்காக விருத்தியாகும். இப்படி விளக்கங்களை எல்லாம் நாம் கொடுத்து வந்து கொண்டே இருக்கின்றோம். இப்படி செவ்வாய்க்கிழமையும் அதாவது அங்காரக சஷ்டி, இப்படி இந்த மருத்துவத்துக்கு நம்ம வருவோம். இப்படி செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதும் சித்தி கூடும் நாள் நாளைக்கு இப்படிப்பட்ட நாட்கள் தான் அந்த மருத்துவ சக்தி ஸ்தலங்களிலே வழிபடுவது சிறப்பானது. அருமருந்து நாயகி, அபூர்வ நாயகி, கற்கடேஸ்வரர், வைத்தியநாத சுவாமி, இந்திராட்சி, இப்படி பல ஆலயங்களிலே வழிபட முடியாத சூழலில் உள்ளே போய் வழிபட முடியல, அந்த மாதிரியான ஒரு நிலைமை ஏற்பட்டால் கவலைப்பட வேண்டாம். அரச மரம், ஆலு, வேம்பு, புங்கம், வன்னி, புன்னை, வாழை, பனை, தென்னை, கொன்றை, குருந்தையை, அந்த வேலமரம், துளசி, வில்வம், கிழுவை, எருக்கு போன்ற மூலிகா சமித்து தாவரங்களிலே குறைந்தது ஆறு வகை தாவரங்களின் அருகில் நின்று ஸ்ரீ தன்வந்திரி மந்திரங்கள், ஸ்ரீ வைத்தியநாத அஷ்டகம், ஸ்ரீ அபிராமி அந்தாதி, கந்த சஷ்டி கவசம், பாம்பன் சுவாமிகளின் வேல்மாறல் பதிகம், திருப்புகழ் போன்றவற்றை சொல்வதும் சூரிய மந்திரங்களையும் பாராயணம் செய்து வழிபடுவது நமக்கு நல்ல மருத்துவ சக்திகளை நிரந்தரமாக பெற்றுத்தரும். இப்படி ஒன்று, பசு எருமைகளுக்கு அகத்திக்கீரை அளிப்பதும் தினமுமே கொடுப்பது பெரும் பாக்கியம். ரெண்டு, ஏழைகளுக்கு கீரை வகைகள் மற்றும் பருப்பு, மிளகாய், தேங்காய் போன்ற மளிகை காய்கறி உணவு திரவியங்களை தானமாக அளிப்பதாக மூன்று தானும் அரிசி சோறு அல்லாமல் மோர் மற்றும் கீரை உணவுகளை நீங்கள் அந்த மாதிரி செய்கின்றால் மோர் இல்லைன்னா கீரை உணவுகள் சேர்த்து நாளைக்கு சாப்பாடு சாப்பிட்டு விரதம் இருந்தால் நல்ல உடல் தேக சுத்தி, உடல் ஆரோக்கியம், நல்ல மனசு சாந்தம், மனசு சுத்தியை தரும். இப்படி போன்ற மருத்துவ சக்தி நாட்களிலே ஒவ்வொரு வீட்டிலும் குடும்பத்திலும் ஒரு ஏழைக்காவது டானிக்கு, மருந்துகள், லேகியம், தைலம், ஏதோ அவர்களுக்கு தேவையான மருந்து மருத்துவ சக்திகள் நிறைந்த பல்பொடி, பேஸ்ட்டு, பற்பசை இவைகளை தானமளிப்பது அந்த புண்ணியத்தை சொல்ல முடியாது. நாம் கொடுக்கும்போது நமக்கு அது ஒன்றுக்கு பல ஆயிரமாக புண்ணியமாக திரும்பி வருமே. இப்படி தர்மத்துடன் ஒரு காரியத்தை செய்யும்பொழுது, தானத்துடன் ஒரு காரியத்தை செய்யும்போது அதனுடைய பலன்கள் சொல்லி மாளாதது. ஆகவே இப்படி வைத்திய சக்திகள், நோய் நிவாரண சக்தி நாட்களை வாழ்வில் நீங்கள்லாம் நல்ல விதமாக பயன்படுத்தி கொள்வோம். நமக்கு நோய் இல்லை என்று இருக்கலாம், அப்படியே நன்றாக இருக்கட்டும். நோயே வரக்கூடாது. சில பார்வைப்பட்டால் கூட நமக்கு வியாதி வந்துடும். மன கஷ்டம், மன கஷ்டமும் ஒரு நோய். எல்லாம் இருந்தும் நமக்கு ஒரு நிம்மதி இல்லை. வீடு இருக்குது, வாசல் இருக்குது, பணம் இருக்குது, சொத்து இருக்குது, சுகம் இருக்குது, என்னமோ ஒரு இல்லாமை, அதுவும் ஒரு நோய் தானே. மனநோய்கள் பல கோடி. இதுதான் அதுதான் என்று சொல்ல முடியாது. தனிமையும் பெரும் நோய், குதூகலமும் பெரும் நோய். இப்படி இந்த குதூகலம் கொண்டாட்டம் என்பது சில நாட்கள் சில நிமிடங்கள் முடிந்து விடுமே தவிர மீண்டும் தனிமை என்பது தன்னால் வந்துவிடும். தனிமை என்கின்றது பல பேர் ஒன்றாக இருந்தாலும் நமது மனமானது த தனிமைப்பட்டு போய்விடும். அதுவே பெரும் வியாதி. அந்த தனிமையிலும் இறை சக்திகளை நிரப்பிக்கொண்டு வாழ்கின்றவர்கள் எத்தனையோ அடியார்கள் இருக்கின்றார்கள். இப்படி எல்லாத்துக்கும் ஒரு குரு நம்பிக்கை வேணும். நாளைக்கு மருத்துவம் ஆரம்பிப்பதற்கு மூலிகா சக்தி நாள் நாளைக்கு காலம்புற ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள. ஆனால் சூரிய உதயம் ஆறு இருபதுக்கு வந்தால் ஆறு இருபது முதல் ஏழு இருபது மணி வரை நீங்கள் புதிய வைத்தியம், இல்லை என்றால் குறைந்து போன மா மருந்துகளை வாங்கி நாளைக்கு எடுத்துக்கொள்வதும் அதீதமான நல் பலன்கள். மீண்டும் தொடர்ந்து இதே வியாதி, ஒரே வியாதி, சர்க்கரை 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 என்ன சொல்லுவாங்க, கிட்னி கிட்னி புற்றுநோய் அறவே தீர்கின்ற மருந்துகள் மிக விரைவில் வெளி உலகத்திற்கு வரும். எல்லா நோய்க்கும் ஒரு கால அளவு இருக்குது. அந்த நோய்கள் முழுமையாக தீர் தீர்க்கப்படும். ஆனாலும் நாம் செய்கின்ற பல காரியங்களிலே நோய்கள் அழியும், நோய்கள் பெருகும். எதையெல்லாம் நாம் வேண்டாம் வேண்டாம் என்று ஒதுக்குகின்றோமோ அவற்றுக்கு இடை இடையிலே மாட்டிக்கொள்வோம். எதையும் வேண்டாம் என்று சொல்லக்கூடாது. உதாரணமாக உங்கள் வீட்டிலே ஒரு பழம் வந்திருக்கும், இல்லை பூக்காரங்க வந்திருப்பாங்க, காய்கறிக்காரங்க வந்திருப்பாங்க. அம்மா காய்கறி வேணுமா, ஐயா வேணுமான்னு கேட்டால் வேண்டாம் என்று சொல்லக்கூடாது. இருக்கு இருக்குங்க, இன்றைக்கி தான் வாங்கினேன், அடடா நாளைக்கு வாங்கிக்கிறேனே, இல்லை அப்புறம் வாங்கிக்கிறேனே, அப்படி சொல்லுங்கள். வேண்டாம் என்று சொன்னால் நீங்கள் நினைத்து பாருங்கள், அந்த பொருள் ஒரு எளிமையான பொருள், மிக அற்பமான ஒரு பொருளை தேடி மைல் கணக்காக நாள் கணக்காக தேடி அலையும் நிலைமை வந்துவிடும். எதையும் என்று வேண்டாத வார்த்தைகளை உபயோகப்படுத்தி வேண்டாம் என்று சொல்லாதீர்கள். இருக்குங்க, நான் வாங்கிக்கிறேன், உங்ககிட்ட தான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டுங்க. தேவைப்படும் போது சொல்கிறேன்னு ஈஸியாக சொல்லுங்கள். வேண்டாம் என்று சொல்லார்கள். வெளியில் செல்லும்போது சென்று வருகிறேன், போயிட்டு வரேன் சொல்லுங்கள், போகிறேன் அப்படியே. ஏன்னா ததாஸ்து தேவதைகள் காத்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு செகண்டிலும் வினாடிகளும் அப்படியே நடக்கட்டும் என்று புள்ளி வச்சிரும். அதனால் போயிட்டு வரணுமா வேண்டாமா அதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் குழந்தை பள்ளிக்கு வேலைக்கு போயிட்டு வரும்போது போ அப்படின்னு சொல்லுவீங்களா? போயிட்டு வாப்பா. அதனால் குழந்தையே நான் போகிறேம்மா அப்படின்னு சொன்னால் அப்படி சொல்லாதீங்க, வா போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்லுங்கள். அந்த மாதிரி சின்ன சின்ன இறை காரியங்கள் இதில் மிக சக்தி வாய்ந்த ஒரு சொல். போயிட்டு வரேன், போயிட்டு வரட்டுமா, நான் போகிறேன் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. அது எதிர்மறை சக்திகளை அப்படியே கொண்டு வந்து தாக்கும். ஒரு நாள் இல்லை என்றால் ஒரு நாளைக்கு நல்லதும் வேலை செய்யும், கெட்டதும் வேலை செய்யும். ஆனால் ஒரே ஒரு நாளைக்கு தானே மறந்துட்டு தெற்கு பாக்கு பல்லு விளக்கினேன், அதனால எங்கள் குடும்பத்தில் சண்டையா? ஒரு செகண்டு தெற்கு பார்க்க நோக்கி பல் விளக்கினால் தீர்ந்து போச்சு, சண்டை கேரண்டி, சந்தேகமே கிடையாது. இப்படி எந்த தவறாக இருந்தாலும் அதற்கான கஷ்டங்கள் வந்துதான் தீரும். நான் தெரியாமல் தானே செஞ்சேன், நன்றாக வைத்துக் கொள்ளுங்கள். தெரியாமல் நாம் ஒரு நெருப்பு மேலே கால் வைக்கிறோம், அது தெரியாமல் செஞ்சதுக்காக நம்மளை சுடாமல் விடுமா? யோஜனை பண்ணி பாருங்கள். ஒரு அடுப்பில் ஒரு பொருள் இருக்குது, மறந்து போயிட்டு வேணும்னு செய்யலை, கை அதை இடறி விட்டுட்டு கொதிக்கின்ற ஒரு தண்ணீரோ பாலோ நான் தெரியாமல் செஞ்சுட்டேன்னு அப்படியே இருக்கையா பிடிச்சிக்கும் அந்த அடுப்பை மேலே சிந்திவிடும், கொட்டிவிடும்.
கஷ்டம் வரும் இல்லையா? தெரியாமல் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். தெரியாமல் எந்த வார்த்தையும் உபயோகப்படுத்திவிட்டால் அந்த வார்த்தை நம்மை சுற்றி வந்து தாக்கும் வரை நம்முடன் நிற்கும். ஆனால் தர்மமும் நம் பின்னாடியே நின்று கொண்டு நமக்கு தர்ம தேவதைகள் எந்த நேரத்திலே எண்ணத்தை கொடுக்கணும் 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 நம்ம பின்னாடியே சுற்றும். ஆனால் வாத்தியார் சொல்வார், செய்த புண்ணியத்திற்கும் பூஜைக்கும் பலனை கேட்டுறக்கூடாது, அந்த தேவதைகள் கொடுத்து தீர்த்துறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. எதையுமே நம் ஒரு வருத்தி அந்த பலனை நம்பி செய்துவிட்டால் செய்த காரியத்துக்கான பலனை உடனே கொடுத்துவிடும். மீண்டும் நாமே அனுபவித்து அந்த சந்தோஷத்தையும் வருத்தத்தையும் மாயை என்கின்ற ஆசைகளை கொண்டு போய் இறக்கி விட்டு போடுவோம். அதனால தான் நீங்கள் செய்கின்ற எந்த பூஜைகளாக இருந்தாலும் அவ்வப்போது உங்களது உங்களுடைய குலதெய்வம் அல்லது குருவுக்கு அர்ப்பணம் செய்து விடுங்கள். தினமும் குலதெய்வத்தை கண்டிப்பாக நினைத்து பூஜித்து வழிபட்டு உங்கள் பித்திருக்களுடைய அனுக்கிரக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தான் தீர வேண்டும். இது கலியுகத்திலே எளிமையான முழுமையான பலனை தரக்கூடிய ஒன்று. ஆனால் எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்தால் தானே ஐயா பலன் கிடைக்கும் பார் வாத்தியார். அதனால் எல்லாரும் வாத்தியாரே வாத்தியாரேம்பாங்க. நான் வாத்தியார் சொன்னார் வாத்தியார் சொன்னார் சந்தோஷம். ஏமாந்துடுறோமே, எங்கேயோ ஒரு இடத்துல போய் ஏமாந்துடுறோமே, ஏதோ ஒரு காரியத்தை எடுத்து வந்துடுறோமே. இதில் உங்களுக்கு நிறைய விளக்கம் தருவதற்கு Thiru Venkatakrishnan Srirangam nine four double eight seven six five six zero four. அடுத்த தடவை சொல்கிறேன், nine four double eight seven six five six zero four. இப்படி இன்றைய, அதாவது நாளைக்கு உள்ளது இன்றைக்கி சொல்லியிருக்கோம். அயன சக்திகள் எப்படி வருகின்றது, அந்த அயன சக்திகளுடைய மகிமை என்ன எல்லாருக்கும் தெரியும். தம்புராட்டி தேவி, தம்புராட்டியை நமகா, தம்புராட்டியை போற்றி சொல்லிக்கொண்டே வாருங்கள். அதனுடைய விளக்கங்கள் பார்த்தீங்கன்னா அது எப்பேற்பட்ட காரியத்தையும் நிறைவேற்றி கொடுக்கின்ற அற்புதமான தெய்வத்தை பற்றி பார்ப்போம். அது சங்கரன் கோயில் அருகிலே சில இடங்களெல்லாம் அந்த அம்பாள் இருப்பதை தரிசிக்கலாம். ஆனால் ஒவ்வொன்றாக கற்றுக்கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். ஒன்று கற்றுக்கும் போது ஒன்று மறந்து போயிடும், அது யதார்த்தம். ஆனால் நித்தியம் இறை பூஜை செய்யும்போது நமக்கு தேவையான நேரத்திலே அந்த ஞாபக சக்தியை, மறதியை நீக்கி நல்ல ஞாபக சக்தியை முழுமையாக கொடுக்கும். தினமும் ஒரு ஆலய தரிசனம், ஏதோ ஒன்று பக்கத்தில் கிராமத்தில் எல்லை தேவதை, எல்லை தேவதையுடைய மகிமையை சொல்லவும் ஆளாது. வணங்குவோம். எங்கு சென்றாலும் உங்களுடைய குல வழக்கப்படி பூஜைகளை கண்டிப்பாக செய்யுங்கள். சிறிய எறும்புக்காவது தான தர்மங்களை செய்து தர்மத்தையும் தானத்தையும் பெருக்கிக் கொண்டு சின்ன கர்ணன் பெரிய கர்ணன் போல் நீங்கள் நல்லா சந்தோஷமாக இருக்கணும். எல்லாத்திலும் வெற்றி கிடைக்கும். இந்த ராஜயோகம் ராஜயோகம் என்பது ஒரே ஒரு யோகத்தை மட்டும் சொல்கிறோம். பல லட்ச யோகங்களை சொல்ல முடியும். அதற்கான ஜாதக கட்டங்கள், நமக்கு வாதியார் கொடுத்தது ஆதாரத்துடன் சர்க்குரு அருள் குரூப்பில் போட்டிருக்கேன். அதை படித்து பாருங்கோ, அதை எழுதி பாருங்கோ, வெற்றி எப்படியெல்லாம் வருதுன்னு. ஆனால் ஜாக்கிரதையாக பாதுகாத்து வச்சுக்கோ. வெற்றிக்கு மேல் வெற்றி. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாலா அருணாச்சலா.